விவசாயி யூடியூப் சேனல்கள் வணக்கம் இந்த வீடியோ பதிவில் இரண்டு எருமை கிடாரி கன்றுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம் நாட்டு மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறோங்க நாட்டு மாடுகள் மீது ஆர்வமலவர்கள் எருமை கன்றுகள் எருமை மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு வந்து கிடாரிகன்று சரியா வயது பதினோரு மாதம் ஆகுது தாங்க சொல்லியிருக்காங்க ரெண்டு வந்து இன்னும் பல்லே சுத்தத்தில் நல்ல முகலட்சணமா இருக்குதுங்க முரா எருமை கன்றுகள் வாங்கி இந்த ரெண்டு கன்றுகளையும் நீங்க தேர்வு செஞ்சு வாங்கலாங்க ரெண்டுமே வந்து நல்ல தரத்துல நல்ல பால்வர்கமான எருமைக்கு பிறந்த கிடாரி இதோட தாய் வந்து பாத்தீங்கன்னா தற்போது பதிமூணுலேருந்து இருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துகிட்டு இருக்கு சொல்லியிருக்காங்க இதோட தாய் தலையத்தில் பத்து லிட்டர் கறந்தாவதுல பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க இரண்டு கிடாரி கன்றுகளுமே ரொம்ப சாதுவான குணங்க மெர்லி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது ரொம்ப சாதுவான குணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க இந்த ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி சொல்லியிருக்காங்க தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்பணுங்க விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க இந்த இரண்டு முறா எருமை கிடாரிக்கன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் வையம்பட்டி என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க தேவரம் மட்டும் கானெக்ட் பண்ணுங்கள் விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அதே மாதிரி வாகன வசதி வந்து பார்த்திங்கனா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க மாட்டோட பல்லாவட்டோ பாலாவு விளையாவுட் எல்லாமே வந்து பார்த்திங்கனா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுங்க அதாவது நாவில் சொல்கிறேன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக விவசாயிகள் யூடியூப் சேனல் இருக்காதுங்க விவசாயிகள் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணணும் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்த்துட்டு இருக்க பில்லைக்குன்னு கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உணவு நோட்டிஃபிகேஷன் வரும் நன்றி வணக்கம்